மீனராசிக்கார அன்பர்களே நீங்க எப்பவுமே தேடி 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 போய் எல்லாருக்கும் அன்பு காமிப்பீங்க இது ரொம்ப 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 நல்ல தாங்க இந்த மீனராசிக்காரர்கள்ட்ட போய் அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்லவே வேண்டாங்க யாராக இருந்தாலும் சரி அப்படி அன்பு காமிப்பாங்க சாப்பிட்டியாப்பா சாப்பிடையாப்பா சாப்பாடு தருவா இந்த காசு வேணுமா அப்படின்ற எல்லா விதத்துலயுமே இந்த மீனராசிக்கார்கள் ஏன் எதுக்கு எப்படி அப்படின்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க மற்றவர்கள் மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் வைப்பாங்க யாராவது ஒருத்தங்க அழுதுட்டா போதும் அது யாருனே தெரியாதவங்களாக இருந்தாலும் தன்னுடைய உறவினர் தன்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்ற மாதிரி அவங்க கூட நெருக்கமா இருந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய தேவைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க அப்படின்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான் மீனராசியுடைய வாழ்க்கையில என்னதான் இவர்கள் மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வச்சாலும் மற்றவர்கள் கஷ்டப்படுறாங்களே என்று கூட இருந்த உதவிகள் எல்லாத்தையுமே எல்லா விதையும் செஞ்சு கொடுத்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையிலையும் இவர்கள் பல நாட்கள் கண்டித்தோடு வந்திருக்காங்க இதனால முக்கியமான காரணமாக இவருடைய வாழ்க்கையில தாங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் ஆனா என் முன்னாடி இருக்கவங்க யாரும் அப்படி கஷ்டப்படக்கூடாது அவர்கள் கண்ணீர் தான் இப்படி பண்றேன்ற மாதிரி இவர்கள் பல விஷயங்களா பண்றாங்கங்க இன்னைக்கு வரைக்குமே இந்த மீனராசினுடைய மனசுக்குள்ள பல விதமான கேள்விகள் இருக்கு எனக்கு மட்டும் ஏன் யாருமே என் மேல அன்பு காமிக்க மாட்டாங்க நான் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சா ஏன் அவங்களுக்கு என்ன எனமால அவங்களுக்கு என்ன ஒரு எண்ணமே வரலாதா அவங்களுக்கு நான் உதவி செய்யறேன் எனக்கு ஒரு கஷ்டம்னு உதவிக்காக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஏன் உதவி செய்ய மாட்டாங்களா ஆனா நான் யாரு எப்படி அடுத்த பார்க்கவே இல்லையே உதவின்னு கேட்டாங்க நான் செஞ்சுட்டேன் ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாருமே வர மாட்டாங்களே ஏன் மேல அன்பை காமிக்க மாட்டாங்களே எங்க அப்பா அம்மாவுக்கு எனக்கு என்னை பிடிக்கவே இல்லை எங்க அப்பா அம்மா என்ன பெற்றதுக்கு அப்புறமா ஏண்டா ஒண்ணு பெற்றேன் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர உன்னை பெற்றதுக்கு நான் சந்தோஷப்பேன் அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது நான் தப்பு பண்ணிருக்கலாம் ஒரு சில விஷயங்கள் என்னைய அறியாமல் தப்பு பண்ணிருக்கலாம் அதுக்காக எல்லாருமே என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா நான் எங்க தான் போறது யாருமே எனக்கு இல்லை நான் சின்ன வயசுல இருந்தே நான் அனுபவிக்கிற சாமி கஷ்டத்தை என்னுடைய அப்பா அம்மாவுக்கு என்னுடைய சின்ன வயசுலேருந்து என்னைய பிடிக்காது என் கூட இருக்கவங்கள தான் பிடிக்கும் என்னுடைய அண்ணனை பிடிக்கும் என்னுடைய தம்பி பிடிக்கும் இல்லை தங்கச்சி பிடிக்கும் அக்கா பிடிக்கும் ஆனா என்ன மட்டும் பிடிக்காது நான் மட்டும் ஏதோ குப்பையிலேருந்து எடுத்தவங்க வந்த மாதிரி தான் என்கிட்ட நடத்துவாங்க எல்லா வேலைகளையும் என்ன பண்ண வைப்பாங்க ஆனா அதில் இருக்கக்கூடிய எது எப்படி சொல்லுறதுனா இப்போ நான் கஷ்டப்பட்டு ஒரு வேலை பண்ணி முடிப்பேன் வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது கேட்கும் போது ஆனா ஏதாச்சும் ஒரு பொருள் சாப்பிட வாங்கிட்டு இருந்தாலும் சரி ஏதாச்சும் ஒரு விளாட்டு ஜாமான் வாங்கிட்டு இருந்தாலும் அது எனக்கு கூட கிடைக்காது சாமி என்னுடைய அக்காவுக்கு கிடைக்கும் இல்லை தம்பி கிடைக்கும் கேட்டா உன்னோட மூத்தவங்க அவங்க அப்படிம்பாங்க அப்படிவாங்க அப்படின்னா என்னுடைய சின்ன பையன் சின்ன பையனுக்கு கொடுக்காம உனக்கால கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இப்படியே என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கேன் சாமி இதற்கு தீர்வே கிடைக்காதான்னு பல நாட்கள் இவர்களுடைய மனசுக்குள்ள காயத்தையும் கஷ்டத்தையும் வச்சுக்கொடுத்தாங்க இருக்காங்க ஏன் ஒரு சில நாட்கள்லாம் அழுதுட்டாங்க எல்லோரும் முன்போறும் அழுது அழுதுக்கூடிய நாட்களாகவும் இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில மித்தம் கஷ்டம்ன்ற மாதிரி இருந்தாங்க வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை மட்டுமே தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து சிக்கியற்றமே என்ற ஒரு வார்த்தை மனசுக்குள்ள இருந்தாலும் என்றாவது ஒரு நாளாவது மீனராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டதா ஒரு மிகப்பெரிய எண்ணங்கள் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கு ஒரு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கலாம் இருக்கலாம் இந்த மீனராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க போகிறார்கள் இந்த மீனராசியுடைய வாழ்க்கை எப்படி எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி தன தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்க வேண்டும் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரிப் பண்ணாமல் பார்க்கணும் போதும் சென்னை மறக்காமிக்கோங்க மீன ராசிக்கார அன்பர்களை முதலாவது அடியே முதலாவது படியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா இந்த மீனராசிக்காரர்களுக்கு நீங்க இதுநாள் வரைக்குமே நோயினுடைய பாதிப்புனால கொஞ்சம் நாட்களாகவே சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க ஒரு ஆக்சிடென்ட் சின்ன அளவுல பாதிப்புகள் முக்கியமா படுத்த படுத்தியே கிடந்த சில நாட்கள் வீட்டுல சில நோயினால தாக்கத்தினால உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் சில விஷயங்கள்னால நீங்க ஒரு சில நா வாரங்கள் வரைக்குமே நோயினுடைய பாதிப்புனால அந்த பிடியில சிக்கிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க இந்த நாள் வரைக்குமே இந்த நோயினுடைய பாதிப்புல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முழுவதுமாக வெளியே வர முடியல என்று தான் சொல்லணும் எப்படியாவது அதை தீர்த்தணும் நோய் பிரச்சனைல இருந்து வெளியே வந்துடணும்னு நீங்க முயற்சி பண்ணாலும் தீர்க்க முடியாம கடந்துச்சு இப்ப வரைக்கும் க கஷ்ட தான் பாருங்களேன் ஆனா இன்னும் சில நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய பிரச்சனைகள் இருந்து நீங்க முழுவதுமாக வெளியே வர முடியும் நீங்க நோயினுடைய அத்தனை கஷ்டங்கள் இருந்தும் தீர்த்துட்டு வெளியே வர முடியும் இந்த நோயினுடைய காலங்கள்ல நீங்க வேலைக்கு சரியா போயிருக்க முடியாது அதனாலேயே குடும்பத்துக்குள்ள பெரிய பெரிய குழப்பங்களும் சண்டைகளும் உங்களை வச்சு பெருசா அசிங்கப்படுத்தியும் செஞ்சிருப்பாங்க இந்த நோயினுடைய காரணங்களால வச்சே உங்களை மடங்கு திட்டுறது பல வார்த்தைகளை பேசுறதுன்னு படாத பாடு படுத்திட்டாங்கன்னு தானே சொல்லணும் இந்த மீனராசிக்கார்களை இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில அதை அனைத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க நோயினால படாத பாடு அதனால அதான் தீர்வுகள் தீவுகள் வரக்கூடிய காலங்களே நீங்கள் முன்னேறுவதும் விதமாக உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் தருவீங்க பெருசாக முன்னேற்றமே இருக்காது செஞ்சு முடிச்சிருப்பீங்க அப்போதான் அதில் முன்னேறலாம்னு நினைச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து குடும்பத்தார்கள் எல்லாம் சேர்ந்து உங்க மேல வேற ஒரு பாரத்தை போட்டு அந்த ஒரு விஷயத்த செய்ய விடாமே தடுத்துருவாங்க நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டுலாம்னு நினைச்சு செய்வீங்க பாத்தீங்களா அது எல்லாத்துக்குமே தடுக்க போடுற மாதிரி தடு தடுத்து நிற்கிற மாதிரியே உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுடைய அம்மா அப்பா சகோதரர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து நின்றுக்கிட்டே இருந்திருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏடா இது நம்ம நல்லது செஞ்சாலும் ஏத்துக்க மாட்டுறாங்க நல்லவங்களா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க

அதை தீர்த்துக்கும் அதை தீர்த்தணுன்றதுக்காகவும் முயற்சி பண்ணும் போதும் நீங்க அதுல தோல்விகளை மட்டும்தான் வாழ்க்கையில பாத்துருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் இது நாள் வரைக்குமே நீங்க எத்தனை அளங்களா தோத்து இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா முழுவதுமான வெற்றிகளையும் மாற்றங்களையும் நீங்க பார்க்க முடியும் நீங்கள் முன்னேறுவதற்கான வழியாக மட்டும்தான் இனி இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் பயங்கரமா வாழ்க்கையில தோத்துருக்காங்க ஒரு சில நாட்கள்லாம் என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசிச்சும் இருக்கீங்க அப்படிப்பட்ட எல்லாத்துக்குமான தீர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக முன்னேறக்கூடிய வழியாக உங்களுடைய வாழ்க்கைன்றது அமைய போகுது இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சது கிடையாது ஆனா அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க தினமும் நீங்க இதற்கு முன்பெல்லாம் அழுது இருக்கீங்க ஒரு சில தினங்கள்ல என்னடா இப்படி ஆயிப்போச்சு என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில தினங்கள்ல நீங்க மனசுக்குள்ளேயே நிறையாவே வருத்தத்தை வச்சு அழுது இருக்கீங்க அப்போல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்வுகளும் கிடைச்சதே கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் பார்க்க முடியும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுக்கு மரியாதைன்றது பெருசாக கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காங்க அவர்கள் எப்போது பார்த்தாலும் ஏதாச்சும் சில விஷயங்களை சொல்லி வார்த்தைகளை சொல்லி உங்களை அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் தான் பண்ணியிருப்பாங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றத்தையும் தீர்வுகளையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் மீனராசியினுடைய வாழ்க்கையில அன்பே கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சுல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அன்பு கிடைக்க போகுது தனிமையாகவே வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்களும் நிம்மதியும் உண்டாக போகுது யாரெல்லாம் உங்களை வித வேணாலும் விதத்து உறுக்குனாங்களோ அவங்க எல்லாமே அந்த வெறுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு உங்க மேல பாசத்தையும் அன்பையும் கமிப்பாங்க நீங்கள் தினமும் தூங்கும் போதுனா அழுது தான் இது நாள் வரைக்கும் தூங்கிருக்கீங்க இந்த மீனராசிக்காரர்கள் இரவு அழுகாத நாட்களே கிடையாதுங்க இத்தோ அழுதுருவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமே அதனாலயே தினமும் இவர்களுடைய வாழ்க்கையில் கண்ணீர்கள் மட்டுமே தான் மிச்சம் இருக்கிற மாதிரி தினமும் அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படிப்பட்ட அழுகைகள் நீங்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் நீங்கள் இனி எந்த ஒரு விஷயத்தை நினச்சும் காயப்படாமல் முயற்சி பண்ணுங்க அப்படின்னா அதுல ஒரு வெற்றியை மட்டுமே தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்க முடியும் இதற்கு முன்பு நீங்க எத்தனை இடங்களை தோத்துருக்கலாம் இதற்கு முன்பு எத்தனை இடத்துல உங்களுடைய தோல்விகள்னால நிறைய நபர்கள் சந்தோஷப்பட்டிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தோல்விகள் என்பது காணாமல் போகும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் சரியா படிக்க மாட்டறாங்களே அப்படின்ற ஒரு வெறுப்பு கோபம் உங்களுக்கு இருந்திருக்கும் முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் படிச்சு முடிச்சிட்டு வேலைக்கு போகாம வீட்லேயே ஊரை சுத்திக்கிட்டு இருக்காங்க தேவையில்லாத நபர்களுடன் சேர்ந்து தேவையில்லாத பழக்கங்களா வச்சுக்கிறாங்க அவங்ககிட்ட சொல்லி திருத்தலான்னு நினைச்சாலும் அவங்க அதை புரிஞ்சுக்கோமும் இல்லை நம்ம சொல்றத காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க ஏதாச்சும் ஏதாச்சும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்கள திருத்தலாம் முயற்சி பண்ணா நம்மளே தப்பாகனவங்களா பாக்குறாங்க எம்எல்ஏ மேலே கோவப்படுறாங்க அப்படின்னு பழக விஷயங்கள்னால இந்த மீனராசிக்காரர்கள் குடும்பத்துக்குள்ள காயப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட காயங்கள் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய பிள்ளைகள் சரியான போக்குல இனி போக ஆரம்பிப்பாங்க உங்களுடைய பிள்ளைகளோட நேரத்த செலவழிக்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழி என்பது கிடைக்க போகுது நிச்சயமா சொல்ல முடியுங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நாள் வரைக்குமே அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டேதான் இருக்காங்க இருக்காங்க ஆனா அதற்கான தீர்வுகள் கிடைச்சதே கிடையாது ஆனா இனி குறுகி காலங்கள்ல இங்க எடுக்கக்கூடிய முயற்சியின் மூலியமா அரசாங்க உத்தியோகத்தை பெற்று நீங்க யார் முன்னாடி கஷ்டப்பட்டீங்களோ யாரெல்லாம் உங்களை காயப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினார்களோ அவர்கள் முன்னாடியே நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்க முடியும் இல்லாத ஒரு மாற்றத்தை நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்க போறீங்க அதுல எந்த ஒரு கருத்தும் கிடையாது முழுவதுமான சந்தோஷங்களோட வாழ்க்கையில இனி பார்க்க ஆரம்பிப்பீங்க யாரெல்லாம் உங்களை இழிவுப்படுத்தினார்களோ யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நீங்க வெற்றி கொடிய நாட்டை முன்னேற ஆரம்பிப்பீங்க அப்படிப்பட்ட காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி கிடைக்க போகுது தைரியமா இருங்க முழுவதுமான மனசோடு நம்பிக்கையோடு இருங்க இனி இந்த மீனராசிக்காரர்களை வீழ் திருமணம்னு நினைச்சாங்க அப்படின்னா அவர்கள் தான் தோத்து போவாங்க வீழ்ந்துருவாங்க கீழே உளுந்து மண்ணுல மூஞ்சில மண்ணூட்டி தோத்தக்கூடிய நிலம் என்றது ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கையில இனி எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதான